ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன பார்க்கலாம், எங்கள் ஊர் கங்கையம்மன் கோவிலுக்கு கூழ் ஊற்றி படையல் போட்டு திருவிழா கொண்டாடினாங்க. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சுவாரஸ்யமான தகவலும், ஏன் கூழ் ஊற்றுறாங்க, ஒரு சில ஆன்மீக தகவலும் இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். எங்கள் ஊரில் அம்மன் கோவிலில் இதுதான் வந்து பெரிய ஒரு கோவிலாக இருக்குது. ஸோ கங்கையம்மன் கோவில். இந்த கோவிலில் நிறைய சுவாமிக்கு வந்து சன்னதி இருக்குது. மூலவர் வந்து கங்கையம்மன் தான் அருள் பாலிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சிவன் சன்னதி இருக்குது, ஆஞ்சநேயர், ஐயப்பன், நவகிரகம், விநாயகர், முருகர், ஸோ இது மாதிரி நிறைய சன்னதி இருக்குது. இந்த கோவிலில் யூஸ்வலாக வைகாசி மாதம் தான் வந்து கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றி அம்மனுடைய மனதை வந்து குளிர வைப்பாங்க. அப்படி பண்ணாதான் அம்மன் பார்த்தீங்கன்னா மனசு முழுசாக குளிர்ந்து பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஐதீகமாக இருக்குது. கூழ் ஊற்றுறதுக்கான முக்கியமான காரணமே அம்மன் மனசை குளிர வச்சு அம்மன் கிட்ட இருந்து அருள் வாங்கிறது தான். அதுக்காக தான் கூழ் ஊத்துறது. அம்மனுக்கு வந்து கூழ் செய்து பக்தர்கள்லாம் வழங்கினா அம்மன் வந்து மனம் குளிர்ந்து அருள் தருவாங்க. ஸோ அதுதான் வந்து ஐதீகமாக இருக்குது. ஸோ இந்த அம்மை நோய் ஒரு நோய் இருக்குங்க. ஸோ அந்த அம்மை நோய் பார்த்தீங்கன்னா கடும் வெயில் காரணமாக சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆடி இந்த மாதங்களை வந்து அதிகமாக வந்து காணப்படும். இதற்கு காரணம் வந்து அதீத வெப்பமாகட்டும், வறட்சியான காற்றாகட்டும், வெப்பம் மற்றும் வறட்சியால் ஏற்படுகின்ற அந்த நோய்க்கு மழை பெய்து மண் குளிர்ந்தால் மட்டும்தான் அந்த அம்மை நோய் வந்து குறையும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த மாதங்களில் வந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றி திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா மனம் குளிர்ந்து நாட்டு மக்களுக்கு வந்து மழை தருவாங்க, வறட்சி வந்து இல்லாமல் பார்த்துப்பாங்க. சரி, அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஏன் கூழ் ஊற்றுறாங்க, இது வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். ஜமதக்னி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தவம் செய்ததுல வந்து மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு முனிவராக இருப்பார். இவர் மீது வந்து பொறாமை காரணமாக கார்த்த வீரியரசுனின் மகன்கள் வந்து இவரை வந்து கொன்று விட்டாங்க. ஸோ அதை கேள்விப்பட்ட துக்கம் தாங்க முடியாமல் ஜமதக்னி முனிவருடைய மனைவியான ரேணுகாதேவி பார்த்தீங்கன்னா உயிரை விட முடிவு செஞ்சுருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா தீயை மூட்டி அதில் வந்து இறங்கியிருக்காங்க. அப்போ வந்து இந்திரன் பார்த்தீங்கன்னா மழையாக மாறி தீயை வந்து அணைத்திருக்காங்க. தீ காயங்களால் ரேணுகாதேவியுடைய உடல்ல பார்த்தீங்கன்னா அங்கங்க கொப்பளங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. ரேணுகாதேவியோடைய இந்த வெற்றுடலை மறைப்பதற்காக பக்கத்தில் இருக்கிற வேப்பமர இலைகளை வந்து பறித்து ஆடையாக வந்து அணிந்திருக்காங்க. ரேணுகாதேவிக்கு பசி ஏற்பட்டதுனால அருகில் உள்ள கிராம மக்களிடம் சென்று உணவை வந்து கேட்டிருக்காங்க. அப்போது வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பச்சரிசி, வெல்லம், இளநீர் வந்து உணவாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து ரேணுகாதேவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கூழ் தயாரித்து உணவாக அருந்திருக்காரு. அப்போ வந்து சிவபெருமான் தோன்றி ரேணுகாதேவியிடம் பார்த்தீங்கன்னா உலக மக்களுடைய அம்மை நோய் நீங்க நீ அணிந்திருக்க வேப்ப இலை சிறந்த மருந்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் நீ உண்ட கூழ் பார்த்தீங்கன்னா சிறந்த உணவாகவும் சொல்லியிருக்காராம்.
இளநீர் வந்து சிறந்த நீராகாரமாக இருக்கும்ட்டு வரம் கொடுத்துருக்காராம். இந்த சம்பவத்தை வந்து நினைவு கூறுவதற்காக தான் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்களில் கூழ் வார்க்கும் திருவிழா பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து நடைபெற்று வருது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வீசக்கூடிய காற்றின் வேகம் வந்து அதிகமாக இருக்கும் சொல்லுவாங்க. இதனால் வந்து எங்கும் தூசியாக இருக்கும். இதனால் வந்து இருமல் போன்ற நோய்கள் வரலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் தவிர்ப்பதற்காக தான் மாரியம்மன் கோவில்களை ஆடி மாதம் முழுக்கமே கூழ் ஊற்றுவார்கள். இதே வந்து ஆடி கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூழ் ஊற்றும் திருவிழா பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களில் சித்திரை மாதமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சித்திரை, வைகாசி, ஆணி, ஆடின்ட்டு இந்த நான்கு மாதங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய மாரியம்மன் கோவில்களில், அம்மன் கோவில்களில் இந்த கூழ் ஊற்றும் திருவிழா நடக்குங்க. இதை செய்கிறப்போ அம்மன் வந்து மனதார குளிர்ந்து மக்களுக்கு வந்து நல்ல அருள் கொடுப்பாங்க. நம்ம நாடு வந்து மழை வளம்லாம் பெற்று விவசாயம் செழித்து நாட்டு மக்களும் நாடும் வந்து செழிப்பாக இருக்கிறதுக்காக தான் இந்த கூழ் ஊட்டும் திருவிழா வந்து நடத்துகிறாங்க. எங்கள் ஊரில் இந்த கூழ் ஊட்டும் திருவிழா பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்கள் நடக்குங்க. ரெண்டு நாட்களும் பார்த்தீங்கன்னா சாமி வந்து வீதி உருவிழா வரும். வெள்ளி சனின்ட்டு ரெண்டு நாட்கள் நடத்துவாங்க. ஸோ வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து வீதி உலா வருவாங்க. கங்கை அம்மனே பார்த்தீங்கன்னா வீதி உலா வருவாங்க. வெள்ளிக்கிழமை தான் வந்து அம்மனுக்கு வந்து கூழெல்லாம் படையல் போடுவாங்க. சனிக்கிழமை வந்து காலையில் பார்த்தீங்கன்னா சரசு வந்து ஊர்வலமாக வரும். ஸோ அது வந்து ரொம்ப கிராண்டாக நடக்கும். எல்லா வீடுகள்லையும் வரக்கூடிய சரசுக்கு வந்து தண்ணீர் ஊற்றி அம்மனை வந்து குளிர வைப்பாங்க. அதுக்கப்புறம் கோவிலில் போயிட்டு அம்மனுக்கு வந்து பொங்கல் இட்டு படையல் போடுவாங்க. ஸோ இதுதான் வந்து சனிக்கிழமை நடைபெறும். சனிக்கிழமை காளி அம்மன் தான் வந்து வீதி உலா வருவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து கங்கை அம்மன் பார்த்தீங்கன்னா வீதி உலா வருவாங்க. இந்த கோவிலில் பக்கத்தில் வந்து ஒரு தெப்பக்குளமும் இருக்குது. அந்த தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா சரியாக பராமரிக்கல, அது இன்னும் சுத்தம் பண்ணால் நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் கங்கையம்மன் கோயில் திருவிழா விஷயமாகவும் ஆகட்டும், அப்புறம் அம்மனுக்கு கூழ் ஊட்டுதல் விஷயமா ஆகட்டும், நான் கொடுத்த தகவலாம் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. Thank you friends.